டேஸ்க்குள்ளே அவர் தான் சொல்லிக் கொடுத்தாரு. அவர் ஆக்ட் சொல்லிக் கொடுக்கலன்னா அந்த ஆக்டிங் வந்திருக்காது. அப்புறம் இந்த ஹோல் டீம் கூட எப்போ இந்த டே வரும்ன்ட்டு ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்திருக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். இதே மாதிரியே அடிக்கடி ஹாப்பியாக இருக்கணும்னு thank பண்ணிக்கிறேன்.
ஸோ ஸ்வீட்ரா தம்பி, டே பெஸ்ட்ரா, best speech of the day already.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரத்தீஷ். இந்த படத்தில் என் பேர் வந்து அங்குராஜ். எனக்கு இந்த வாய்ப்பு எப்படி கிடச்சுன்னா கலைத்தாய் மூலியமாக கிடச்சிச்சு. நான் நாலு வருஷமாக சிலம்பத்துக்கு போயிட்டுருக்கேன். அப்புறம் நடிக்கிறதுக்கு வந்து எனக்கு நந்தகுமார் மாஸ்டர் தான் சொல்லி கொடுத்தாரு. ஒரு எழுபத்தஞ்சு பேர்த்தில் நாங்கள் அஞ்சு பேர் தேர்வாகி இந்த படத்துக்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடச்சிச்சு. இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்தது கமலக்கண்ணன் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்கிறோம். நன்றி.
சூப்பர். அடுத்து
அனைவருக்கும் மாலை வணக்கம். என் பேர் ராகவன். இந்த கலைத்தாய் அறக்கட்டளைங்கிறது எனக்கு கிடைக்கலைன்னா இந்த வாய்ப்பே எனக்கு கிடச்சிருக்காது. இந்த பட வாய்ப்புங்கிறது நாங்கள் நூறு பேர்த்துக்கிட்டே இருந்தோம். அந்த நூறு பேர்த்துலேருந்து அஞ்சு பேர்த்த செலக்ட் பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயம்னு எங்கள் வீட்டில் சொன்னாங்க. அதே தான் இந்த நாங்கள் ஒவ்வொரு கிளாஸும் அந்த நான் நடிக்கிற கிளாஸுன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு கிளாஸாக வச்சாங்க. அந்த கிளாஸில் ஒவ்வொரு கிளாஸ் கூட நான் தவறாமல் நான் போயிட்டு இருந்தேன். அந்த அந்த மூலியமாக தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிது. இந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். ரொம்ப thank you.
என் பேர் சந்தோஷ். என் படத்தில் வந்து என் பேர் மாரியப்பன். இந்த வாய்ப்பு எப்படி எனக்கு கிடச்சிச்சின்னா கலைத்தாய் அறக்கட்டளை மூலியமாக தான். இவங்க சொன்ன மாதிரி தான் நூறு பேர்த்துலேருந்து அஞ்சு பேர்த்த தேர்வு செய்யறது ரொம்ப இது கஷ்டம்தான். அப்படியும் நாங்கள் தேர்வு செஞ்சு இப்படி நடிக்க சொல்லி கொடுத்த நந்தகுமார் மாஸ்டருக்கு ரொம்ப thank நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்து செலக்ட் பண்ணி எங்களுக்கு படத்தில் நடிக்க வச்ச இது கமலக்கண்ணன் சாருக்கும் நல்லா வாய்ப்பு சி எனக்கு பேச்சு
கமலக்கண்ணன் சாருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்க நீ.
நன்றி சொல்லிக்கிறேன். இது இத்தனை இதுக்கு முன்னாடி என்னால் பேச முடியல.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ரா,
பெரிய இது ஸ்க்ரீன் முன்னாடி ஐயோ ஐயோ எனக்கு பேச்சே வரல. இது இந்த படத்தை இது எல்லாத்துக்கும் முன் எல்லாத்து முன்னிலையும் நிறுத்தணும்னு உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். Thank you.
Super super
என் பேர் ஞானசேகர். நான் வந்து ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். இப்போ பத்தாவது போக போகிறேன். இப்போ வந்து இந்த படம் வந்து வாய்ப்பு கிடச்சது கலைத்தாய் மூலமாக. அப்புறமேட்டு வந்து க நந்தகுமார் சார் தான் இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்தாங்க. அப்புறமேட்டு கமலக்க கண்ணன் டேரக்டர் சார் தான் படத்துக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுதான்.
சூப்பர் சூப்பர். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களை முதல்ல பேச வச்சது தான் நான் பண்ண ஒரே உருப்படியான முடிவுன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி அடிக்கடி சந்தோஷமா இருக்கணும். இது வந்து பெரிய டேக்அவே எனக்கும். நீங்களும் அடிக்கடி சந்தோஷமா இருக்கணும். இதே மாதிரி நிறைய நல்ல தருணங்கள் உங்களுக்கு அமையணுன்ற வாழ்த்தோட நன்றி சொல்லி அப்படியே உங்களுடைய சேர்ல போய் உட்காருங்க. உங்களெல்லாம் ட்ரெயின் பண்ணார் இல்லையா கலைத்தாய், உங்களுடைய நந்தகுமார் மாஸ்டர், அவர் தான் அடுத்து பேச போறாரு. மாஸ்டர்.
Thank you so much master.
Thank you so much.
நீங்கள் இங்கே வந்துருங்க மாஸ்டர்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்தது வந்து கமலக்கண்ணன். எல்லாரும் என்னைய சொன்னாங்க, எனக்கு கொடுத்தது வந்து கமலக்கண்ணன். படத்தை பற்றி அவரே எல்லாம் சொல்லுவார். பசங்க ரொம்ப அன்பான பசங்க. அவங்களோட ஆக்சுவலாக எங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறப்ப கமலக்கண்ணன் ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமாக சொல்லியிருந்தார். அவங்களோட நேச்சர் கெடாமல் அவங்களுக்கு நடிப்பு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏன்னா ஒவ்வொரு குழந்தைகிட்டையும் ஒவ்வொரு விதவிதமான பூக்கள் மாதிரி அவங்க அவங்கள ஒரே மாதிரியான பூ ஆக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து கமல் வந்து எப்போதும் வந்து கான்சியஸாக இருந்தார். அதை அடிக்கடி சொல்லிகிட்டே இருந்தார். எனக்கும் நடிப்பு சொல்லி கொடுக்குறப்ப டெம்ப்ளேட் ஆக்டிங் வந்து நாங்கள் எங்கேயும் செய்யறதில்லை, எனக்கு வராதது. நேச்சர் குறையாமல் சினிமாவோட தன்மை கெட்டு விடக்கூடாது, நடித்து அதை கெடுத்துடக்கூடாதுங்கிறத நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அதான் அவ்வளோதான். நன்றி. படத்தை பற்றி சொல்லணும்னா, நம்ம இப்போ சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த சாப்பாட்டை ஒரு சட்டியில் தான் சமைக்கிறோம், ஒரு பாத்திரம் வச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு சட்டி வச்சுருப்போம். அதுக்கு முன்னாடி எப்படி, அதுக்கு முன்னாடி ஒரு கல்லில் வச்சுருப்போம். அந்த கல்லை குழி பண்ணி அடியில் தீ வச்சு சமைக்க கற்றுருப்போம். இப்படி ஒவ்வொன்றையும் அனுபவத்தின் மூலியமா நம்ம கற்றுக்கிட்டோம் இல்லையா? அப்படி நம்ம வாழ்க்கையை கற்றுக்கிறதுக்கு அனுபவமாக இருக்கிறது, அனுபவத்தின் வழியாக கற்றுக்கிறதுக்கு இருந்த ஒரு பொருள் தான் சைக்கிள். அந்த சைக்கிளை பற்றின படம் தான் இந்த குரங்கு பெடல். நன்றி.
Master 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 Ananthakumar master, Nandakumar, ஒரே நிமிஷம். ஸோ நீங்கள் எப்படி டிரெக்டர்னுடைய இன்புட் எடுத்துக்கிட்டு ரொம்ப அது ஓகேங்க, நீங்கள் எப்படி டேரக்டரோட இன்புட் எடுத்துக்கிட்டு ஒரு ரொம்ப நல்ல அவுட்புட் எங்களுக்கு கொடுத்தீங்களோ, we want to thank you. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன பொன்னாடை போத்தி டிரெக்டர் உங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்டார். Thank you so much. And Kamalakannan கொடுத்த இன்புட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. குழந்தைங்கிறது வெவ்வேறு பூக்கள் மாதிரி எல்லா பூவும் ஒரே மாதிரி ஆக்கிடக்கூடாதுன்னு கான்சியஸாக முடிவெடுத்தது வந்து ரொம்ப நல்ல விஷயம் நான் நினைக்கிறேன்.